இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 31 அதனுடைய 24வது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்வதற்கு வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய இருதயம் கலங்கி போயிருக்கலாம், திகைத்து கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் அவர் உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கவலைகள், மனபாரங்கள், மனதுயரங்கள், மன துக்கங்களை நீக்கி உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனாயிருக்கிறார். எதை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து பயந்து போயிருக்கிறீர்களோ, அதிலே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, திடமனதாயிருங்கள். உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம், உங்க இருதயம் திகைக்க வேண்டாம், உங்க இருதயம் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் மேல நம்பிக்கையோடு திடமனதா இருக்கும் பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிரச்சனை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கடன் பாரத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில எந்த வழியும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு எந்த வாசலும் திறக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, திடமனதா இருங்க. காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நிச்சயமாய் வழி திறப்பார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே எதிர்பாராத நன்மைகளை கர்த்தர் தருவார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் அற்புதம் செய்வார். உங்களை கைவிட மாட்டார், உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை திடமனதா இருங்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தும். காத்திருக்கிற எதிர்பார்க்கிற காரியத்தில் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.